காசா சிட்டியை நெருங்கிய இஸ்ரேல் கவச வாகனங்கள் உச்சத்தை தொட்ட பதற்றம், கடும் சண்டை நடைபெறுவதாக ஹமாஸ் அறிவிப்பு. வடக்கு காசா பகுதியில் மீட்டர் மீட்டராக நகர்ந்து வந்த இஸ்ரேல் தற்போது காசா சிட்டி பகுதியை நெருங்கியுள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. காசா சிட்டியின் புறநகர் பகுதியான சலா அல் தீன் தெருவை வந்தடைந்துள்ளது. அங்கு கண்ணில் படும் வாகனங்களை இஸ்ரேல் டாங்கிகள் சுட்டு வீழ்த்துவதாக அல் ஜசீரா செய்தி தெரிவிக்கிறது. இதனையொட்டி மறுபுறம் வான்வழி தாக்குதலையும் இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வருகிறது. வான்வழியில் தாக்குதல் நடத்திவிட்டு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என தெரிந்த பிறகு முன்னேறி வருகிறது. இதுவரை ஹமாஸின் அறுநூறு இலக்குகளை குறிவைத்து தாக்கிவிட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருந்த கட்டிடங்களை குண்டு வீசி தகர்த்ததில் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து தங்களது வீரர்கள் தீவிரமாக சண்டையிட்டு வருவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இதுவரை உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகவில்லை.